edappadi palanisamy அவர்களுடைய டெல்லி பயணம் இந்த ஒன்றுபட்ட அதிமுக வேண்டும் அப்படிங்கிற அந்த போர் குரல்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்கிறதாக எடுத்துக்கலாமா?
கண்டிப்பா அதிமுக வந்து பிஜேபி குரலை கேட்டு இயங்கிட்டு இருக்குன்னு தான் பொதுவா எல்லாரும் பேசுறோம், அப்படிதானே? அண்ணாமலையை மாத்திரா மட்டும்தான் கூட்டணி அப்படின்னு ஒரு டிமாண்ட் வைக்கிறார். இப்ப ஏத்துக்கிட்டது பாஜக. அப்ப பாஜகவை அடிப்படை செய்தது அதிமுகவா இல்ல பாஜக அடிபணிந்து போனது அதிமுகவா? எம்ஜிஆர் காலத்திலையும் அதிமுக மத்திய அரசோடைய நிறைய அளவுக்கு இணக்கமா இருந்தது. இப்ப EPS இருக்காரு இல்லையா, இவரோட இணக்கமா தான் புரட்சி தலைவர் இருந்திருக்காரு. அப்ப அவர் வந்து பலவீனமானவர்னு யாராவது சொல்றாங்களா?
இந்த டெல்லி பயணத்துல இன்னும் முக்கியமா எல்லாராலும் பேசப்பட்ட விஷயம் தான், அதுக்கு அவருமே விளக்கம் கொடுத்திருந்தார். இந்த முகத்தை மூடிக்கிட்டு வந்தது, அது நீங்க எப்படி பார்க்க?
உம்
edappadi palanisamy அவர்களினுடைய அந்த பிரச்சார பயணத்துல திமுகவினுடைய நிறைய குறைபாடுகள் எல்லாம் சுட்டி காட்டுறாரு, குடும்ப வாரிசு அரசியலை மேற்கோள் காட்டி பேசுறாரு.
அடிப்படையில ஆட்சி பறி கொடுத்திருக்காங்க, திருப்பி ஆட்சிக்கு வரணும். அப்போ அவங்க எது சரியில்லைன்ட்டு அவங்கள சொல்ல முடியுமோ அந்த பாயிண்ட் தான் சொல்ல முடியும். மக்களும் அதுக்கு ரெலவெண்டா தான், மக்களுக்கு ரெலவெண்டா தான் பேச முடியும். சில அதீதமான கருத்துக்கள் இருக்கின்றதுனால மக்கள்கிட்ட ஒட்டாம போயிடுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு.
திமுக கூட்டணியில வந்து ஒரு சலசலப்புகள், ks alagiri லாம் கூட பேசியிருக்கிறார். காங்கிரஸை வந்து வாக்குகளுக்காக மட்டும்தான் பயன்படுத்திக்கிறாங்க, ஒரு தேசிய கட்சிக்கான மதிப்பு மரியாதையும் கூட இல்லைன்ற மாதிரியான அதிருப்திகளை வெளிப்படுத்தி இருக்கிறாரு. ஆஹ் இதெல்லாம் ஒரு பெரிய அளவுக்கு வெடிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாமா திமுக கூட்டணிக்குள்ள?
கண்டிப்பா.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் எழுத்தாளர் ஊடகவியலாளர் திரு ARAVINDKUMAR அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில முக்கியமான அரசியல் விவகாரங்கள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம், வெல்க தமிழ்.
edappadi palanisamy அவர்கள் டெல்லி போயிட்டு வந்ததுல இருந்து ஒரு பேச்சு, அவருடைய டெல்லி பயணம் பற்றியும், ஏன்னா அதற்கு முன்னதாக செங்கோட்டையன் அவர்களை மையப்படுத்தி அதிமுகவில் என்ன நடந்துகிட்டு இருந்தது, edappadi palanisamy அவர்களுடைய டெல்லி பயணம் இந்த ஒன்றுபட்ட அதிமுக வேண்டும் அப்படிங்கிற அந்த போர் குரல்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்கிறதாக எடுத்துக்கலாமா?
கண்டிப்பா. நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து பிஜேபி குரலை கேட்டு இயங்கிட்டு இருக்குன்னு தான் பொதுவாக எல்லாரும் பேசுறோம், அப்படிதானே?
ம் ம்
அண்ணாமலையை மாத்திரா மட்டும்தான் கூட்டணி அப்படின்னு ஒரு டிமாண்ட் வைக்கிறார். அப்ப ஏத்துக்கிட்டது பாஜக. அப்ப பாஜகவை அடிபணி செய்தது அதிமுகவா இல்ல பாஜக அடிபணிந்து போனது அதிமுகவா?
கண்டிப்பா அதிமுக தான் அடிபணியை வைத்திருக்கிறது.
அப்ப அண்ணாமலையை மாத்திருக்காங்க.
ம்
ஓகேங்களா? நீங்க பாட்டு ஓபிஎஸ் சந்திச்சுட்டே இருப்பீங்க, செங்கோட்டையனை சந்திச்சுட்டே இருப்பீங்க. எனக்குள்ள உட்காந்துட்டு என்னை பத்தியே பேசிட்டு வர நீங்க அவங்கள போய் சீட்டு அவங்கள அப்பாயின்மெண்ட் கொடுத்தீங்கன்னா எனக்கு என்ன வருது? கூட்டணி பத்தி யோசிக்கணும் அப்படின்னா இனிமேல் அதிருப்தி அதிமுகவினரை சந்திக்க மாட்டேன்ட்டு அமித்ஷாவிட்ட வந்துட்டு ஒரு உறுதி வாங்கிட்டு வந்திருக்காருன்னா அப்ப அது யாருக்கான வெற்றி? edappadi palanisamy ஒரு சீசன்டு பொலிட்டீஷியன், ஓகேங்களா?
edappadi பழனிசாமிக்கான
அவர் வந்துட்டு ஆட்சிக்கு எப்படி வந்தாரு, அதுக்கப்புறம் பாஜக எம்ஜிஆர் காலத்திலையும் அதிமுக மத்திய அரசோடைய நிறைய அளவுக்கு இணக்கமா இருந்தது. இப்போ EPS இருக்கார் இல்லையா, இவரோட இணக்கமாக தான் புரட்சி தலைவர் இருந்திருக்காரு. அப்ப அவர் வந்துட்டு பலவீனமானவர்னு யாராவது சொல்றாங்களா? மத்திய அரசோட இணக்கமா இருக்கணுன்றது அதிமுகவோட எழுதப்படாத கொள்கை விதிகள்ல ஒண்ணு. அதுதான் EPS பண்ணியிருந்தார். இப்போ அண்ணாமலையை மாற்றப்பட்ட விவகாரத்திலையும் இனிமேல் செங்கோட்டையன் உள்ளிட்ட
இல்ல, ஆனா அதுல ஒரு லைன் இருக்குல்ல. இப்போ பா அதிமுகவினுடைய உட்கட்சி விவகாரங்கள் இல்ல அதிமுகவே ஆஹ் இங்க வந்து ஒரு பலவீனம் அடைந்து விடக்கூடாது. அதாவது இப்ப கடந்த ஆட்சியிலையும் கூட அந்த ஆட்சி நடப்பதற்கே பாஜகவினுடைய உதவி தேவைப்பட்டிருக்கிறது அப்படின்ற இடத்துல அது அதிமுகவினுடைய பலவீனத்தை காட்டுவதாக தானே புரிஞ்சுக்கப்படும். இப்போ edappadi palanisamy கூட ரீசெண்டா சொன்னார்ல, பாஜகவினுடைய உதவியோடு தான் அது இருந்திருக்கும், அண்ணாமலையும் அதை ஆமோதிக்கிறாரு.
சரி தேசிய ஆம் கண்டிப்பா அந்த பீரியட்ல ஜெயலலிதா அந்த ஒரு பெரிய ஆளுமையை போயிட்ட பிறகு அப்பதான் முதலமைச்சர் பதவிக்கு வரும்போது இதுக்கான டெல்லி லாபியை அப்ரோச் பண்றதுக்கான விஷயங்கள் அவ்வளவு சீக்கிரம் தெரிஞ்சிருக்காரு. இப்போ ஒரு நாலு வருஷம் அவர் அப்ரோச் பண்ணியிருக்காரு. ஒருவேளை அடுத்த டென்யூர் அமைஞ்சாதான் இவரு டெல்லியை எப்படி ஹேண்டில் பண்றாருன்னு தெரிய வரும். என்ன நடந்ததோ அதை சொல்லியிருக்காரு, அதில் ஒளிமுறை இல்லாமல் சொல்லியிருக்காரு.
ம்.
இது தனக்கு நெகட்டிவா போகணும்னு தெரிஞ்சும் கூட அதை சொல்லிதான் இருக்கிறார். அந்த வகையில பார்த்தீங்கன்னா EPS வந்துட்டு இப்ப இருக்கிற சமயத்துல அதிமுக பாஜக கூட்டணியை ஓரளவுக்கு நல்ல விதமாக தான் ஹேண்டில் பண்றாருன்னு நினைக்கிறேன்.
ஆனா அதிமுக பாஜக கூட்டணி அப் டு the end வரைக்கும் வந்து ஜெல்லா இருக்கிறதா பா பாக்குறீங்களா?
கண்டிப்பா இல்லை. தலைவர்கள் மட்டத்துல வந்துட்டு ஒற்றுமை இருக்கலாம், தொண்டர்கள் மத்தியில அந்த அளவுக்கு ஒற்றுமை இருக்குமா? ஏன்னா அவங்க வந்துட்டு அண்ணாவுடைய கொள்கையில பேசி வளர்ந்தவங்க, இவங்க அண்ணாவுடையே விமர்சிக்கிற விமர்சிக்கிறவங்க. நேரில் டீ கடையில் ரெண்டு பாஜக தொண்டனும் ஒரு அதிமுக தொண்டனும் பேசிட்டாங்கன்னா அவங்க என்ன பேசிக்க வாய்ப்பு இருக்கு? அந்த கொள்கை ரீதியாக பேசிட்டாங்கன்னா கண்டிப்பாக முரளில் தான் வந்து நிற்கும். ஸோ தேர்தல் கூட்டணி வேற, கொள்கை கூட்டணி வேற. கண்டிப்பாக இது வந்து தேர்தலுக்கான ஒரு பங்கீடு தானே தவிர ரெண்டு தொண்டர்கள் அடிப்படையில் ஜெல்லாக இருக்கணும்னு அவசியமும் கிடையாது.
இல்ல, ஆனா அது கீழே வரைக்கும் அந்த தொண்டர்கள் ஒற்றுமையா வேலை செய்வதற்கான விஷயங்கள்ல பிரச்சனைகள் ஏற்படும்.
இதுக்கு முன்னாடி அதான் நடந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயும் சரியா ஒற்றுமை இல்லாததான் தேர்தலில் தோல்வியை சந்திச்சாங்க.
அது வெற்றி தோல்வியில பா ம்
நாடாளுமன்றத்தில் தனிச்சு ரெண்டு பேருமே போய் பார்த்தாங்க, அவங்களுக்கான பலம் என்னன்ற மாதிரி தெரிஞ்சிருக்கு. அதனால மீண்டும் ஒண்ணு இந்த முறை கொஞ்சம் நம்ம இறங்கி வேலை செஞ்சு பார்ப்போம், கடந்த முறை நடந்த தவறுகள் வந்து பாடம் எடுத்துக்க முடியுமான்ற மாதிரி ஒரு பரீட்சார்த்த முயற்சியில இறங்கியிருக்கலாம்.
ம் ஆனா இப்ப edappadi palanisamy அவர்களை மையப்படுத்தியே என்டிஏக்குள்ளேயே ஒரு பிரச்சனை, டிடிவி வெளியே போறாரு, குறிப்பாக இபிஎஸ்ஐ காரணம் காட்டியே வெளியே போறாரு, இந்த ஒரு பக்கம் ஓபிஎஸ் வெளியே போயிட்டாரு.
ம்
இது மேற்கொண்டு என்டிஏ கூட்டணிக்குன்னு பார்க்கும்போது பலவீனமாக.
டிடிவியாச்சும் ஒரு அரசியல் இயக்கத்தை நடத்திட்டு இருக்காரு.
ம்
பெரிய அளவுக்கு அரசியல் பிரதிநிதித்துவம் சட்டமன்ற பிரதிநிதித்துவம் இல்லை, ஆனாலும் ஒரு அரசியல் கட்சி நடத்திட்டு இருக்காரு. ஓ பன்னீர்செல்வம் வந்துட்டு எந்த ஒரு அரசியல் கட்சியும் நடத்தலை. அவர் முன்னாள் அதிமுக அப்படின்றத சொல்ல முடியும். செங்கோட்டையனும் இப்போ கிட்டத்தட்ட அந்த இடத்துல தான் இருக்காரு. அதனால டிடிவியை இழந்தாங்கன்னா அது என்டிஏ கூட்டணி தலைமை டெல்லியில் இருக்கிறவங்க யோசிக்கணும். தமிழ்நாட்டுக்குள்ள என்டிஏ கூட்டணி தலைமையில் இருக்கிற edappadi palanisamy கேட்டாங்கன்னா அவர் வேணாம்னு தான் சொல்லுவார். என்னையே ஒருத்தர் வேணான்றப்ப நான் எதுக்கு அவனை வச்சுக்கணும், தேவையில்லை. அவன் தோக்க தான் போறன்றப்போ அவனை வச்சுட்டு நான் ஏன் தோக்கணும்?
இல்லாமல் தோத்துட்டு போகலாம் நினைக்கலாம். இல்லாட்டி அவன் இல்லாமல் நான் ஜெயிச்சு காட்டுறேன் பாருன்னு சவாலும் விடலாம். ஸோ இதனால டிடிவி விலகுனதுனாலேயோ ஓபிஎஸ் சேர்த்துக்காம இருக்கிறதுனாலையோ பெரிய அளவுக்கு வாக்கு வங்கி பாதிக்கப்படணும்லாம் எனக்கு தோணலை. ஏன்னா தனிப்பட்ட முறையில் அதிமுக ரெட்டை இல்லை, இதுக்கு தான் பேரே தவிர அந்த இடத்துல செங்கோட்டையனுக்கோ இபிஎஸ்க்கோ இல்லாட்டி டிடிவிக்கோ ஓபிஎஸ்க்கோ வாக்கு போற போறது இல்லை. சிம்பிள் தான் முக்கியம்.
முக்குலத்தோர் வா முக்குலத்தோர் வாக்குகளை கண மைய மையப்படுத்தி சில கணக்கீடுகள்லாம் சொல்றாங்கல்ல. இப்போ edappadi palanisamy அவர்களுக்கு எதிராக தான் எல்லாரும் இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு கால்குலேஷன்ஸ் வச்சுட்டு இருக்கிறாங்கல்ல, அது அந்த நிலைமை இப்பவும் இருக்கா?
ம் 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 அது தொடர்ச்சியாக பேசப்பட்டுட்டு வந்துகிட்டு இருக்கு. அதனாலதான் பாஜக கிட்ட அதே சமூகத்தை முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்த ஒரு நயினார் நாகேந்திரன் கூட்டின்னு அந்த மாநில தலைமை கொண்டு வராங்க. அப்ப தென் மாவட்டங்கள்ல ஒருவேளை அதிமுகவுக்கு சரிவு ஏற்பட்டால் இவரை வச்சுட்டு அதை நம்ம சமன்படுத்த முடியுமா அப்படின்றது ஒரு கணக்கு. ஏன்னா அவர் முன்னாள் அதிமுகவும் சேர்ந்து அப்ப அதனுடைய திராவிட கணக்குகள் அவருக்கும் தெரியும்.
ம் ம்
அப்படி ஒரு கணக்கு இருக்கு. பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவருடைய பேரை வந்து மதுரை விமான நிலையத்தை வைக்கணும்னு சொல்லும்போது அந்த வாக்குகளை நாம வந்துட்டு கேப்சர் பண்ணலாம் அப்படின்ற இன்னொரு கணக்கு EPS போடுறாரு. ஸோ ஒரு பக்கம் சரிவுன்னா அதை சமன்படுத்துறதுக்கான வேலைகள் அங்கங்க நடந்துட்டு இருக்கு.
இந்த டெல்லி பயணத்துல இன்னும் முக்கியமா எல்லாராலும் பேசப்பட்ட விஷயம் தான், அதுக்கு அவருமே விளக்கம் கொடுத்திருந்தார். இந்த முகத்தை மூடிக்கிட்டு வந்தது, அது நீங்க எப்படி பார்க்கறீங்க?
ம் அது தனிப்பட்ட செயல், அது அதை நம்ம பேசியிருக்க வேண்டாம்.
ம்
ஏன்னா அந்த நேரத்தில் நம்ம வந்துட்டு தும்மல் வருது நான் மூக்க மறைக்கிறேன்னு வச்சுங்களேன், அப்போ நான் மூக்கத்தை மறைச்சிட்டு சொல்ல முடியாதுல்ல. ஒருவேளை அதுக்கு முன்னாடி நாலு கார் மாறி போனதை பற்றி ஒரு விமர்சனம் பண்ணனா அதுல ஒரு லாஜிக் இருந்தது. இது ஒரு சாதாரண நடக்கக்கூடிய தற்செயல் நிகழ்வு.
இதுலயும் கூட உள்ள போகும்போது ஒரு கார்ல போறாரு, வெளியே வந்தபோது வேற கார்ல வராரு, அந்த விஷயம் சொன்னாங்க.
அதான் சொன்னேன், அவர் ஒளி அமித்ஷா விட்டு போறாருன்னு உங்களுக்கும் தெரியும் எல்லாருக்கும் தெரியல.
ஆமா ஆமா.
அப்போ ஊரே சொல்லிட்டு போனவர் அதுக்குள்ள போகும்போது ஒளிஞ்சிட்டு போக வேண்டிய தேவையில்லை. அந்த இடத்துல அது கொஞ்சம் மிகைப்படுத்தப்பட்ட ஒரு விமர்சனமாக தான் நான் பார்க்குறேன்.
ம். அந்த சந்திப்புல ஒரு இருபது நிமிடம் தனிப்பட்ட முறையிலான சந்திப்பு இருந்தது.
ம்
அந்த சந்திப்புல என்னென்ன விஷயங்கள் பேசப்பட்டதுன்னு ஒவ்வொரு தகவல்களை வைக்கிறாங்க.
ம்
உங்களுக்கு ஏதாவது தகவல்கள் கிடைச்சதா?
இல்லை, அது இரண்டு கட்சி தலைவர்கள் முக்கியமாக தேர்தலை பற்றியோ இல்லை மக்கள் அவங்களுடைய முக்கியமான நிர்வாகிகளை பற்றியோ பல்வேறு விஷயங்கள் பேசியிருக்க கூடும்.
ம்.
அவங்களுடைய முடிவுகள் வரும்ல, தொகுதி பங்கீடு எந்த தொகுதின்னு, அப்போ அன்னைக்கு பேசியிருக்க கூடன்ட்டு சில சமிக்கை நமக்கு கிடைக்கலாம். இப்போ தனிப்பட்ட முறையில் என்னென்ன பேசலாம்.
ஏன்னா அந்த அதுல ரெண்டு விஷயம் மெயினா. ஒன்று வந்து நீங்க சொன்னது மாதிரி தொகுதி பங்கீடு தான். ஒரு நாற்பது சீட்டை வந்து பாஜக கேட்குறாங்க.
ம்
இப்போ ஏன்னா இப்போ ஆக்சுவலாக ஒரு ஒரு கொடுக்கல் வாங்கல் மாதிரி தான். நான் எனக்கு இது செய்யுங்க அப்படின்னு கேட்கும்போது அப்போ எனக்கு இதை செய்யுங்க அப்படின்னு நாங்கள் கேட்கறது.
ம்
நாற்பது தொகுதிகள் அங்கே கேட்குறாங்கன்னா இந்த பக்கம் edappadi palanisamy அவர்கள் திமுகவினுடைய முன்னாள் இன்னாள் அமைச்சர்கள் மீதான கேசஸ் எல்லாம் கொஞ்சம் டைட் பண்ணுங்க அப்படின்ற ஒரு விஷயம் வச்சதாகலாம் இன்னைக்கு விகடன்ல போட்டிருக்காங்க.
விஷயங்கள் என்ன வேணா எழுதலாம்.
ஸோ அதான் அதான் அதனால தான் கேட்குறேன் உங்களுக்கு.
ம் அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் வந்துட்டு அப்போ வாஜ்பாய் பிரதமராக இருக்கும்போது அப்போ இருந்த கூட்டணியில் இருந்தாங்க அதிமுக. ஜெயலலிதா வந்துட்டு திமுக அரசு மேலே பல்வேறு விஷயங்கள்லாம் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லும்போது ஒரு எல்லை வரை தான் எடுக்க முடியாது, அதுக்கப்புறம் எடுக்க முடியாதுன்னு அவர் கை விரிச்சிட்டார். அப்போ கூட்டணியிலேருந்து வெளியேறாங்க, வாஜ்பாய் அரசை கவிழ்து தொண்ணூத்தொம்பதுல திருப்பியும் ஜெயிச்சு வர்றாங்க.
ம்
அப்போது இவங்க கூட்டணியில் இருந்தாலும் இவங்க என்ன நெருக்கடி கொடுத்தாலும் எது நடைமுறையில் சாத்தியமோ எது சாட்சிகள் இருக்கோ அது மட்டும் தான் பண்ண முடியும். இப்போ இந்தியாவின் பிரதமராக இரண்டு டென்யூர் முடிச்சு மூணாவது டென்யூராக இருக்கார் மோடி. தமிழ்நாட்டில் அவங்க நினைச்சா என்ன ஒன்றா ரெய்டு, என்ன வேணா ஆட்சி மாற்றம், என்ன வேணா த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸை கூட பயன்படுத்த வர வாய்ப்பு இருக்கு. ஆனால் இத்தனை நாள் அது நடந்ததா? சில அச்சுறுத்தல் வரும். அது போல எதெல்லாம் சாத்தியமோ அதுதான். இவங்க சொல்றாங்கன்றதுனால எல்லாத்தையும் மத்திய அரசு செஞ்சணும்னு அவசியம் கிடையாது.
இல்லை, ஏன்னா இதை எந்த பாயிண்டோட சேர்க்கணும்னா, இந்த ஏற்கனவே வந்து நமக்கு தெரிஞ்சது தான் ஒரு பதிமூன்று அமைச்சர்கள் லிஸ்ட் ஒன்று இருக்கு அப்படின்னு. சில அமைச்சர்கள் மேலெல்லாம் நடவடிக்கை எடுத்தாங்க, நம்மளும் பார்த்தோம். இன்னும் மீதம் இருக்கிற அமைச்சர்கள்லாம் இருக்கிறாங்களே அப்படின்னு ஒரு கேள்வி.
அப்படி டிஎம்கே ஃபைல்ஸ் அண்ணாமலை ரிலீஸ் பண்ணதை இந்த நேரத்துக்கு அந்த கட்சி மேலிடம் வந்துட்டு சிவியரா அப்ரோச் பண்ணியிருந்தாங்கன்னா அது ஆக்ஷனாக மாறி இருக்கணும். அது ஒன்றும் அந்த பெட்டி இன்னும் ட்ரங்க் பெட்டி அப்படி தான் தூங்குதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
அப்படி ஒன்றும் இருக்கிறது தெரியல. எதுல உண்மையிலேயே சில ப்ரூஃப் கிடைக்குதோ அதில் மட்டும்தான் பண்ண முடியும். எடுத்தெங்கழுத்துன்னு எல்லாத்தையுமே ஒரு அரசாங்கம் பண்ணிட முடியாது. மக்களும் கேள்வி கேட்பாங்க. சட்டமன்றம் நீதிமன்றத்துக்கு போனால் அங்கேயும் பதில் சொல்ல நேரிடும்.
ம்.
எத்தனையோ இடி கேஸ்ல பார்த்தீங்கன்னா இடி போட்டு பொழப்பெல்லாம் பொழக்கிறாங்க உச்ச உச்ச நீதிமன்றம். அப்போ அவங்ககிட்ட தரவுகள் இல்லை தானே, சாட்சிகள் இல்லை தானே, சான்றுகள் இல்லை தானே, அப்படிலாம் ஒன்றும் பண்ணிட முடியாது.
ம். ம். edappadi palanisamy அவர்களினுடைய அந்த பிரச்சார பயணத்துல திமுகவினுடைய நிறைய குறைபாடுகள் எல்லாம் சுட்டி காட்டுறாரு, குடும்ப வாரிசு அரசியலை மேற்கோள் காட்டி பேசுறாரு. இதெல்லாம் இப்போ இந்த காலகட்டத்துல மக்கள் மத்தியில போய் எடுபட்டுக்கிட்டு இருக்கா?
அடிப்படையில் ஆட்சியை பறி கொடுத்துருக்காங்க, திருப்பி ஆட்சிக்கு வரணும்.
ம்.
அப்போ அவங்க எது சரியில்லைன்ட்டு அவங்கள சொல்ல முடியுமோ அந்த பாயிண்ட் தான் சொல்ல முடியும். மக்களும் அதுக்கு ரெலவெண்ட்டாக தான், மக்களுக்கு ரெலவெண்ட்டாக தான் பேச முடியும். சில அதீதமான கருத்துக்கள் இருக்கின்றதுனால மக்கள்கிட்ட ஒட்டாமல் போயிடுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அடிப்படையில் edappadi palanisamy எப்படிப்பட்ட ஒரு மனிதராக போய் சேர்ந்திருக்காருன்னா எளிய மனிதர்,
யதார்த்தமா பேசக்கூடியவர்.
பக்கத்துல நம்ம பக்கத்துல இருக்கிற மாதிரி மனிதர்.
ம்.
அப்ப அந்த மனிதர் பாருங்க, தக்காளி விலை விலை ஆயிடுச்சு பாருங்க, புளி விலை விலை ஆயிடுச்சு பாருங்க, மல்லிப்பூ விலை விலை ஆயிடுச்சு பாருங்க, இந்த மாதிரியான ஒரு யதார்த்தமான அன்றாட குடும்பத்துக்குள்ள இருக்கு. நீங்க ஆயிரம் தான் புளியை பத்தி விமர்சனம் செஞ்சாலும் பெண்கள்கிட்ட போய் கேட்டு பாருங்க, அந்த மனுஷன் கரெக்டாக தான் பேசியிருக்காரு. இதுதான் கிராமத்திலையும் பெண்கள் மத்தியிலும் இருக்கு. அப்படின்னா அவருக்கு தெரிந்த பாணியிலான அரசியல் தான் பேசுறாரு. அது எடுபடுதா எடுபடலையான்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவுகள் தெரியும். அதை தாண்டி அவர் வந்துட்டு அவுட் ஆஃப் the சிலபஸ்ல பேசினார்னா அது ஸ்கிரிப்டட் பா. இப்ப நம்ம விஜயோட ஸ்பீச்ல என்ன சொல்றோம், எழுதி கொடுத்தது யாரோ ஒருத்தர். ஏன்னா அவர் மீன் அரிப்புன்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு.
ம்.
நாகப்பட்டினத்துல மீன் அரிப்புன்னு பேசுறாரு.
ஆமா ஆமா ஆமா.
அது வந்துட்டு அவரு அந்த சொல்லாடல் எந்த அளவுக்கு சரி தவறுன்னு தெரியாத அளவுக்கு இருக்கிறார்.
டங் டங் ஸ்லிப் ஆயிடுச்சுன்னு அதை எடுத்துக்கூடாதா அதுக்கு?
அதான் அப்படின்னா நீங்க எல்லாத்தையும் தான் நீங்க விமர்சனம், நீங்க சில விமர்சனம்லாம் சொல்றீங்க, அப்படின்லாம் எடுத்துக்க முடியாது.
ம்.
எழுதி கொடுத்தது உள்ளது உள்ளபடி படிக்கிறாருன்னு தான் எனக்கு புரிஞ்சுக்கிட்டேன்.
ஓ.
அது ஏன்னா அது டங் ஸ்லிப்பானா அதோட பேட்டர்ன் வேற மாதிரியா இருக்கும், இவர் சொன்னது வேற மாதிரியா இருந்தது. அப்படி பார்க்கும்போது edappadi palanisamy தான் இத்தனை நாள் எப்படி பிரச்சாரம் பண்ணாரு, ரொம்ப எளிமையா நேரடியான விஷயங்கள் அதுதான் பண்ணிட்டு இருக்காரு. அவுட் ஆஃப் the சிலபஸ்ல அவர் போல. ஸோ இது எடுபடுதா இல்லையான்றது தேர்தல் முடிவுகள் சொல்லிடும்.
ம். இதுல ரீசென்ட்லி எல்லாம் இப்போ அதிமுக கூட்டணி பாஜக வந்ததுக்கு அப்புறம் யாரும் வரலன்னு ஒரு பக்கம் பேசிட்டு இருந்தாலும், இங்க திமுக கூட்டணியில வந்து ஒரு சலசலப்புகள், ஒரு எரிமலைக்குள்ள ஒரு என்ன வெடிக்காத எரிமலைக்குள்ள என்னென்ன நடந்துட்டு இருக்குமோ அந்த மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கு. காரணம் என்னன்னா, அந்த சீட்டுகளை மையப்படுத்தியாக இருக்கட்டும், இந்த ஆட்சியில் பங்கு, இந்த மாதிரி விஷயங்கள். இப்போ கே ks alagiri லாம் கூட பேசியிருக்கிறார், காங்கிரஸை வந்து வாக்குகளுக்காக மட்டும்தான் பயன்படுத்திக்கிறாங்க, ஒரு தேசிய கட்சிக்கான மதிப்பு மரியாதையும் கூட இல்லைன்ற மாதிரியான அதிருப்திகளை வெளிப்படுத்தி இருக்கிறாரு.
இதெல்லாம் ஒரு பெரிய அளவுக்கு வெடிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாமா திமுக கூட்டணிக்குள்ள?
கண்டிப்பா ஒவ்வொரு அரசியல் கட்சியும் அதிகமான இடங்கள்ல போட்டியிடவும் அதிகமான எம்எல்ஏக்களை பெறவும் தான் விரும்புவாங்க. அதுக்காக தான் கட்சி நடத்துறாங்க. நீண்ட காலத்துக்கு பிறகு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி திருநெல்வேலியில இந்த வாக்காளர் அதிகார மாநாடு நடத்தினாங்க. ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு மூணுல இருந்து நாலு லட்சம் பேர்லாம் திரண்டாங்க. அந்த அளவுக்கு கூட்டம் ரொம்ப நாள் கழிச்சு selvaperunthagai தலைமையில கூட்டி காமிச்சாங்க. அப்படி எதுக்காகனா, எங்களுக்கு கடந்த முறை கொடுத்த இருபத்தஞ்சு சீட்டு பத்தாது, இதுக்கு முன்னாடி இந்த நாற்பத்தொரு சீட்டு மாதிரியோ இல்லை அறுபத்தி மூணு சீட்டு மாதிரியோ எங்களுக்கு வந்துட்டு தேவைன்ற மாதிரியான ஒரு குரல்கள் இருக்க தான் செய்யும்.
அதான் அந்த கூட்டத்துல நூத்தி இருபத்தஞ்சு தொகுதிகளுக்கு குறி அப்படின்றதெல்லாம் போட்டிருந்தாங்க.
நிர்வாகிகளும் தொண்டர்களும் பேசுறது வேற, நிஜத்துல நடக்கிறதுல என்ன தொகுதி பங்கீடு ஒட்டுமொத்தம் இருநூத்தி முப்பத்தி நாலு தான் இருக்கு.
ம்
அதுல நூற்றுக்கு மேற்பட்ட தொகுதியில கண்டிப்பா திமுக போட்டியிட விரும்பும். ரொம்ப சொற்பமா ஒரு காலத்துல தொண்ணூறுக்கு கீழே வந்து தொண்ணூறு கிட்ட போட்டாங்க. அது மாதிரிலாம் இப்ப நடக்க வாய்ப்பு இல்லை. அப்படின்றப்ப இங்க எஞ்சிருக்க நூறு தொகுதிகளை தான் நீங்க பிரிச்சு கொடுக்க வேண்டியிருக்கும். கூட்டணியில இத்தனை கட்சிகள் வச்சிருக்கீங்க. அப்ப ஏற்கனவே இருக்கப்பல இன்னும் சொல்ல போனா மதிமுக ஆறு சீட்ல இருந்து ரெண்டு சீட்டு குறைஞ்சு வெறும் ரெண்டா மூணா கூட கொடுக்கலாம். ஏன்னா அதுக்குள்ள பெரிய அவ்வளவு பெரிய பிளவு ஏற்பட்டிருக்கு.
ம்
மல்லை சத்யா தனியாக ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரு. அப்படின்றப்ப அந்த இடத்துல சீட்டு குறையும். அந்த குறைந்த சீட்டை எடுத்து தான் திருமாவளவனுக்கு இப்போ இப்ப அமைப்பாளர் திருமாவளவன் திருச்சியில் காட்டின மாநாடு கூட்டம் தொடர்ச்சியாக அவர் பேசிட்டு இருக்கிற சமூக நீதி அவருக்கு இருக்கக்கூடிய எழுச்சின்ட்டு திருமாவுக்கு எக்ஸ்ட்ரா ரெண்டு சீட்டு தரலாம், காங்கிரஸ்க்கு எக்ஸ்ட்ரா ரெண்டு சீட்டு தரலாம். ஏன்னா selvaperunthagai கூட்டின கூட்டம் அப்படி. அவருக்கும் மு க ஸ்டாலினுக்கும் திமுக தலைமைக்கு இருக்கக்கூடிய நெருக்கம் பாண்ட், முதலமைச்சருடைய ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட்டையும் இவர் டிஃபெண்ட் பண்ணிட்டு இருக்காரு.
ம்
அப்ப அந்த இருக்கிற பாண்ட் இப்படிப்பட்ட ஒருத்தர் கூட்டணிக்குள்ள இருக்குன்ட்டு இவரும் ராகுல் காந்திட்ட selvaperunthagai சிறப்பாக பண்றாரு, அதனால அவர் தலைமையா இருக்கட்டும்னு விரும்பலாம். ஏன்னா அவங்களுடைய டென்யூர் முடிச்ச பிறகு ks alagiri எப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணாங்களோ அது மாதிரி selvaperunthagai எக்ஸ்டெண்ட் பண்ணி தான் கண்டிப்பா கொடுப்பாங்க. அப்படின்றப்ப எல்லா அரசியல் கட்சியும் கூடுதல் இடங்கள் கேட்கும். ஆனால் எவ்வளவு இடங்களுக்கும் அதான் பகிர்ந்துக்க முடியும். அப்படியே கொடுத்தாலும் ஒரு கட்சிக்கு இன்னொரு கட்சியிலிருந்து எடுத்து கொடுப்பாங்க தவிர திமுக தன் பாக்கெட்ல எடுத்து கொடுக்குற இடத்துல அவங்க இல்லை. அவங்க இன்னும் நிறைய இடங்கள்ல போட்டியிடணும் தான் அவங்களும் விரும்புறாங்க. பாரம்பரியமா நம்ம இருந்த இடங்கள ஸ்ட்ராங்கா இருந்த இடங்களை விட்டுட்டோன்ற மாதிரி நினைக்கிறாங்க.
ம்
அதனால அவங்க அப்படிதான் போட்டியிடுவாங்க. ஸோ அதனால இந்த எரிமலை குழம்பு எல்லா கூட்டணிக்குள்ளேயும் இந்த எரிமலை குழம்பு சும்மா தான் இருக்கும். பார்ப்போம்.
ஓகே, பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.